நமக்காய் ஜீவனை தந்த அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். ஆமாங்க, புனித வெள்ளி, அதாவது Good Friday. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டு, அடிபட்டு, அவமானப்பட்டு, சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு, தலையில முள்முடி அணிந்து, வஸ்திரம் இல்லாம விழாவில குத்தப்பட்டு, பசியோடும் தாகத்தோடும் சிலுவையில தன்னோட கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நமக்காக தன்னுடைய ஜீவனையே பலியாய் தந்த நாள் தான் இந்த Good Friday. இயேசு இவ்வளவு கொடூரமா கொல்லப்பட்ட நாள் எப்படி நல்ல நாள் ஆக முடியும்? அப்புறம் ஏன் நம்ம இந்த நாளை குட் ஃப்ரைடேன்னு சொல்றோம் தெரியுமா? ஏன்னா தேவன் நம்முடைய பாவங்களை அவர் மேல ஏற்றுக்கொண்ட நாள் தான் இந்த நாள். எனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமே இல்லை, அப்போ எனக்கு எப்படி இது Good Friday ஆக முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உலகத்துல மனுஷனா பிறந்த எல்லாருக்காகவும் சேர்த்துதான் இயேசு இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டாரு. என் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்னு வேதம் சொல்லுது. நமக்காக இவ்வளவு பாடுகளப்பட்ட இயேசுவை உங்கள் கண்கள் காணட்டும். அவரை விசுவாசியுங்க, அவரை உங்க சொந்த இரட்சகரா ஏற்றுக்கோங்க, தேவனுடைய பிள்ளைகளா மாறுங்க. கண்டிப்பா இந்த ஃப்ரைடே உங்களுக்கும் ஒரு குட் ஃப்ரைடேவா இருக்கும். God bless you.